கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. சாத்தானை பார்த்து நாம் தைரியமாக பாடுவோமா? இதோ அந்த பாடல். இயேசுவின் நாமத்தினாலே அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ சாத்தானே, இயேசுவின் நாமத்தினாலே. தேவன் என்னோட கூட இருப்பதா உன்னால் எதுவுமே செய்ய முடியாதே. உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, நீ எதுக்கு என்னை தேடி வருகிறாய்? உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, நீ எதற்கு என்னை தேடி வருகிறாய்? பாவ அழுக்கை கொண்டு வராதே, உன் தந்திரமெல்லாம் என்னிடம் செல்லாதே. நான் பரிசுத்தமாய் மாறி போனேனே, இயேசு என்னை மாற்றி விட்டாரே, இயேசு என்னை மாற்றி விட்டாரே, நான் பரிசுத்தமாய் மாறி போனேனே. இயேசு என்னோட கூட இருப்பதா நான் எதற்குமே பயப்பட மாட்டேன். அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ சாத்தானே, இயேசுவின் நாமத்தினாலே நீ அப்பாலே போ சாத்தானே. நன்றி.